இந்த நிகழ்விலே வருகை தந்திருப்பவர்களை வரவேற்பதற்காக புரசை வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய செயலாளர் முகமது உஸ்மான் சிராஜி ஹஜ்ரத் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி ஹிஸ்பில்லாஹ், அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் நம் உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நல்லாசியால் நல்லோர்களின் நல் வழிகாட்டுதலால் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்ற சிறப்பான இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய எங்கள் சென்னை மாவட்ட ஜமாத் உலமா சபையினுடைய தகுதிமிக்க தலைவர் மௌலானா மௌலவி பி ஷாவுல் ஹமீது சிராஜி ஹதரத் அவர்களையும், இன்னும் கிராத் ஓதி நிகழ்வை துவக்கி வைக்க இருக்கின்ற மௌலானா மௌலவி காரி சித்திக் அலி பாக்கவி ஹதரத் அவர்களையும், நபி புகழ் பாடுவதற்காக நம் அழைப்பை ஏற்று வருகை தர இருக்கின்ற சிறுபான்மை நல ஆணையத்தின் துணைத் தலைவர் டாக்டர் இறையன்பன் குத்தூஸ் அண்ணன் அவர்களையும், இன்னும் இதை நெறிப்படுத்த இருக்கின்ற மாவட்ட செயலாளர் அவர்களையும், முன்னிலை வகிக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் அல்ஹாஜ் எம் பஷீர் அகமது அவர்களையும், சென்னை கொடுங்கையூர் A1 hardware உரிமையாளர் SM Javed Moideen Abdul Kader அவர்களையும், அல்ஹாஜ் இந்த சிராஜ் மஹாலுடைய நிர்வாக இயக்குனர் ஹாஜா புகாரி அவர்களையும், பூந்தமல்லி வட்டார ஜமாத்துலமா சபையின் சிறப்புமிகு தலைவர் மௌலானா மௌலவி இஸ்மாயில் பாக்கவி ஹதரத் அவர்களையும், சென்னை மாவட்ட ஜமாத்துலமா சபையின் துணைத் தலைவர் ஹபீபுல்லா கான் பாக்கவி ஹதரத் அவர்களையும், சென்னை மாவட்ட ஜமாத்துலமா சபையின் துணைத் தலைவர் மன்சூர் காசிபி ஹதரத் அவர்களையும், திருவல்லிக்கேணி வட்டார தலைவர் மௌலானா மௌலவி ஜட் முகமது இலியாஸ் மன்பை ஹதரத் அவர்களையும், சென்னை மாவட்ட துணைத் தலைவர் சையத் மசூத் ஜமாலி ஹதரத் அவர்களையும், இன்னும் துவக்க உரை ஆற்றுவதற்காக இங்கே வந்திருக்கின்ற துறைமுகம் வட்டார ஜமாத்துலமா சபை தலைவர் மௌலானா மௌலவி KA Kader Mohideen Misbahi ஹதரத் அவர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். காதர் மொஹிதீன் ஹஸ்து கீழே இருந்தாங்க, மேலே கொஞ்சம் வந்து.
அதேபோல் சிறப்புரையாற்றுவதற்காக வேண்டி நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நிறைவான நல்லதொரு உரையை நிகழ்த்துவதற்கு வருகை தந்திருக்கின்ற எங்களது தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பொதுச் செயலாளர் உஸ்தாத் பெருந்தகை டாக்டர் அன்வர் பாஷா உலவி ஹதரத் அவர்களையும், கானத்தூர் அல் ஹிதாயா அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் நாடறிந்த நாவலர் எம் சதீதுத்தீன் பாக்கவி ஹதரத் அவர்களையும், தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் துணை பொதுச் செயலாளரும் சென்னையினுடைய உலமாக்களுக்கெல்லாம் ஒரு உந்து சக்தியாக இருந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் ஹாஜா மொயினுத்தீன் ஜமாலி ஹதரத் அவர்களையும், தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசின் பொதுச் செயலாளர், இன்றைக்கு இந்தியாவெங்கும் பேசப்படுகிற இளம் தலைவர்களில் ஒருவர் அலீம் அல் புகாரி ஹதரத் அவர்களையும், தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடையினுடைய ஒருங்கிணைப்பாளரும் இஸ்லாமிய சமூகத்துக்கு மிக நெருக்கமான உறவு கொண்டவராக இருக்கின்ற பேராசிரியர் அருணன் அவர்களையும், இன்னும் இந்த சபையிலே வருகை தந்திருக்கின்ற உலமா பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், ஜமாத்தார்கள், மஹல்லாவாசிகள், இளைஞர்கள் உள்ளிட்ட உங்கள் அத்தனை பேர்களையும் வருக வருக என்று மர்ஹபன் அஹ்லன் வ சஹ்லா என்ற வாழ்த்துக்களோடு வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.